நமது நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுரைக்காய் சுரைக்காய் சாகுபடி, அது எப்படி வந்து வளர்க்குறாங்க, எப்படி பயிரிடுறாங்க, என்ன மாதிரியான உரங்களை பயன்படுத்துகிறாங்க, எப்போ அறுவடை பண்ணுறாங்க, எப்படி பராமரிக்கணும், எப்படி நிலங்களை தயார்படுத்தணும், பண்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலுக்கு கீழே உள்ள ரெட் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆளுங்க கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்களும் வந்து சேரும். வாங்க இப்போ நேரடியாக சுரைக்காய் சாகுபடி எப்படி பண்ணுறாங்கிறத பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ம் சொல்லுங்கள் தம்பி. காசிராமன்.
காசிராமன். எத்தனை வருஷமாக நீங்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
முப்பது வருஷமாக விவசாயம் பண்ணுறேன்.
முப்பது வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து சுரக்காய் வந்து நீங்கள் பயிர் பண்ணியிருக்கீங்க. இதுக்கு வந்து நிலத்தை வந்து என்னென்ன உரங்கள்லாம் போட்டு தயார் பண்ணுவீங்க முதல்ல?
முன்னாடி உழவு ஓட்டணும்.
சரிங்க
உழவு ஓட்டி மண்ணை நயமாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பத்தடிக்கு ஒரு வாய்க்கால் போட்டு ரெண்டு சைடு விர விடணும்.
சரிங்க சரிங்க
விரவு விர ஊனி ப இருபதாம் நாள் ஒரு தண்ணி விடணும்.
சரி
இருபது நாள் எரு வச்சு உரம் தண்ணி விடணும். அதுக்கப்புறம் இப்போ நோவு இருந்தால் மருந்து அடிக்கணும், இல்லைன்னா தேவையில்லை.
சரிங்க.
இல்லைன்னா அதை தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கணும். எரு வைக்கணும், மருந்து அடிக்கணும்.
இப்போ வந்து வாய்க்கால்கள் வந்து அமைச்சிருக்கீங்க. எவ்வளோ இடையில விட்டு விதைகளை தூவீங்களா இல்லை நட்டு வைப்பீங்களா ஐயா?
இல்லை, விதை தான்.
விதை தான். எத்தனை அடிக்கு ஒரு விதைகளை வந்து வைப்பீங்க?
விதை ரெ ரெண்டரை அடிக்கு ஒரு விதை.
ரெண்டு அடிக்கு ஒரு விதை.
ம்
விதை விதை வந்து எத்தனை நாளில் வந்து முளைச்சி வருங்கய்யா?
எட்டு நாள் ஒம்பது நாள் ஆகிடும்.
ஒம்பது நாள் ஆயிரும்.
ஒம்பது நாள் ஆகும்.
இப்போ வந்து விதை முளைச்சி வந்ததுக்கப்புறம் எத்தனை நாள் கழித்து உரம் வைக்கணும்?
ம்
இதுக்கு
அதான் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து இருபது இருபது பதினஞ்சு நாள் இருபது நாள்
என்னென்ன மாதிரி உரங்கள் வந்து வைக்கணுங்க அதுக்கு?
டிஏபி, யூரியா, பொட்டாசு சும்மா ஒரு பத்து கிராமு ஒரு செடிக்கு.
பத்து கிலோ. இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு போடுறீங்கன்னா எவ்வளோ விதைகள் வந்து வாங்க வேண்டியிருக்குங்க நம்ம?
ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ வாங்கணும்.
ஒரு கிலோ ஒரு கிலோ எவ்வளோ விதைகள் வருது?
மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
மூவாயிரத்து. இந்த விதைகள் வந்து எங்கேயா வாங்கணும்? எந்தெந்த இடத்துல கிடைக்கும்?
கும்பகோணம் சாலை ஆண்டவர், மெர்க்குரி,
சரிங்க,
கிருஷ்ணா பா இருக்கு. அது அக்ரோன்னு ஒரு கடை யாரடிக்கிட்ட இருக்குது, அங்கே வாங்குகிறோம்.
அங்கே வாங்குறீங்க. இப்போ வந்து இந்த கொடிகள் வந்து எத்தனை நாள் கழித்து வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிக்குங்க?
ரெண்டரை மாதம் ஆகும்.
ரெண்டரை மாதம் பூ வர்றதுக்கு.
ரெண்டரை பூ வரத்துக்கு ரெண்டரை மாதம் ஆகும்.
பூ வந்ததுலேருந்து எத்தனை மாதத்துல காய்கள் வந்து பறிக்கலாம்?
ரெண்டரை மாதம் அதுலேருந்து பதினஞ்சு நாள் கழித்து கா பறிக்கலாம் பறிக்கலாம் வந்துடும்.
காய் பறிக்கலாம். அந்தளவுக்கு பெருசாக வந்துடும், பெருசாக வந்துடும். இப்போ
அதுமாரி ஒன்று விட்டு நாளைக்கு காய் பறிக்கணும்.
ஒன்று விட்டு ஒரு நாள் காய் பறிக்கணும்.
இல்லைன்னா அந்த மாரி போய்டும் காய். அந்த அந்த கிடக்கு பாரு பெருசாக.
இந்த மாதிரி பெருசாக முத்திரும்.
அது பெருசாக போயிடும். ஒன்று விட்டுற அளவுக்கு காய் பறிக்கணும்.
பெருசாக இப்போ டெய்லியும் வந்து அதை பார்க்கணும், காய்கள் வந்து பெருசாக இருக்கா இல்லையா அப்படின்னு
அது ஒரு குச்சி ஒன்று வச்சுக்கிட்டு நின்று நின்று பார்த்து, ஏன்னா செடி மரம்ல தெரியாது, நின்று தான் பறிக்கணும்.
தெரியாது, அதெல்லாம் எடுக்கணும். இப்போ வந்து இந்த காய்களை வந்து எங்கே கொண்டு போய் விற்பனை பண்ணுறீங்க? ஒரு சதுர
கும்பகோணம் கும்பகோணம் தாராசுரம் மார்க்கெட் தான்.
இப்போ வந்து ஒரு காய்கள் வந்து கிலோ கணக்கில் விற்கிறாங்களா இல்லை காய் கணக்கில் வந்து விற்பனை?
கிலோ கணக்கில் தான்.
கிலோ ஒரு கிலோ எவ்வளோங்க போகுது இப்போ?
கிலோ கணக்கு இப்போ வந்து ஆறுரூவா அஞ்சு ரூபா போகுது.
சரிங்க. இப்போ உங்களுக்கு
நான் ஒரு பத்து ரூபா விற்றுதுன்னா நல்ல லாபம், அஞ்சு ரூபா விற்றா நஷ்டம் தான்.
நல்ல லாபம், நஷ்டம்தான். இப்போ வந்து இந்த நிலத்தை தயார் பண்ணி விதைகள் வாங்கி இதை செ செலவிடுறதுக்கு எவ்வளோ செலவாகும் உங்களுக்கு?
ஒரு மூவாயிரரூவா ஆகும்.
மூவாயிரரூவா ஆகும்.
மூவாயிரரூவா ஆகும்.
ஒரு ஏக்கர் போட்டால் எவ்வளோங்க ஆகும்?
ஒரு ஏக்கர் போட்டால் பதினஞ்சு ரூபா வரும், பதினஞ்சாயிரரூவா வரும்.
பதினஞ்சு ரூபாய்க்கிட்ட வரும்.
ம்
இப்போ வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு போணுச்சுன்னா நல்ல லாபமாக கிடைக்கும்.
லாபம். அஞ்சு ரூபா ஆறு ரூபா ஏழு ரூபா போச்சுன்னா நஷ்டம்தான்.
இதற்கு வந்து பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் ஏதாவது இருக்குங்களா ஏன் அந்த மாதிரி என்னென்ன மாதிரி நோய் தாக்குதல்கள் வரும் இதுக்கு?
ஆ இருக்குது இருக்குது இருக்குது. அந்த இலைய பூச்சி அரித்து திங்கும். இந்த இந்த மாதிரி செடியும் இருக்கும். இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி செடி இருந்தால் இது கீழே அது இலைப்பேன் மாதிரி, அது தெரியாது நம்ம கண்ணுக்கு.
ஆமாங்க. சரிங்க. தெரியாது.
அதுக்கு வந்து வின்சின்னு ஒரு மருந்து, அந்த அசுவினிக்குன்னு ஜீரகம் மாதிரி ஒரு ஒரு ஒன்று கொடுப்பாங்க.
பென்ஷன் வந்துருக்கு. சரிங்க
அந்த வயலுக்கு அடிக்கிற பச்சை பவுட்ரு ஒன்று, மூணையும் அடித்தா போகிற கலந்து வின்சியில் பத்து மில்லி, ஜீரகம் மாதிரி இருக்கிற அசுவினி பவுட்ரு வந்து ஒரு ரெண்டு கிராமு, ஒரு ஐம்பது கிராமு இந்த பச்சை பவுட்ரு.
சரிங்க. பச்சை பவுடர்.
இப்போ ப பத்து நாளைக்கு ஒரு இடம் அடித்தாகணும்.
இது மட்டும்தான் நோய்கள் தாக்குமா இல்லை வேறு எதுவும் வேறு நோய் எதுக்கு வராது?
வேறு ஒன்றும் வராது, வேறு நோய் எதுவும் வராது. இது வந்து மானாவாரி பயிர்.
மானாவாரி பயிர். இது வந்து காய்க்க ஆரம்பிச்சதுலேருந்து எத்தனை மாதங்களுக்கு வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்குங்க அது?
மூன்று மாதத்துக்கு காய்க்கும், ஆறு மாதத்துக்கு காய்க்கும்.
மூணு மாதம், மொத்தம் ஆறு மாதத்துக்கு இதுக்கு ஆறு மாதம் பயிர்.
ம்
இதற்கு வந்து எத்தனை உரங்கள் வந்து இதுக்கு காய்க்க ஆரம்பித்ததுக்கப்புறம் வைப்பீங்களா இல்லை தண்ணி இடையில வைக்கணும்?
இல்லை, இடையில வைக்கணும். இடையில
இப்போ கன்றுகள் வந்து மூணு மாதம் வளர்கிற வரைக்கும் களைகள்லாம் எடுக்கணுமாய்யா?
அதெல்லாம் எடுக்கணும், களை எடுக்கணும். இல்லைன்னா வண்டி கை கை வண்டி இருந்தாலே வேலை வந்தாலே உள்ள இடையில ஓட்டிக்கலாம்.
உள்ள ஓட்டிக்கணும்.
இல்லைன்னா களை கூலி அடிச்சுக்கணும், இல்லைன்னா ஆள் விட்டு கொத்திக்கணும், களை வெட்டிக்கணும், ஏதோ ஒன்று செஞ்சுக்கணும்.
இப்போ வந்து எவ்வளோ இடைவெளி விட்டு நம்ம நடணும்யா ஒவ்வொரு விதைகளையும்?
அதான் மூணு அடி ரெண்டரை அடி வச்சு நடணும்.
மூணு அடிக்கு ரெண்டு அடி வச்சு நடணும்.
ம்
இப்போ வந்து இதை பந்தல் முறையில் வந்து பயன்படுத்தாமல் நீங்கள் ஏன் தரையில் இதை பயன்படுத்திருக்கீங்க?
பந்தல் முறையில் வந்து கவர்மெண்ட்டில் மானியம் கிடையாது.
மானியம் கிடையாது, தனியார் மட்டும் கிடையாது.
தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு கிடையாது கிடையாது.
அது பந்தல்
கொடுத்தாங்கன்னா மானியம் கொடுத்தாங்கன்னா போடுவாங்க, பந்தல் போடுவாங்க.
இப்போ இது தரையில் வளர்க்குறதுக்கும் பந்தலில் வளர்க்குறதுக்கும் என்ன பெனிஃபிட் இருக்குங்க உங்களுக்கு?
பந்தலில் செலவு கூட கூட ஒரு நூறு குழி பந்தை போடணும்னா மூணு லட்ச ரூபா செலவாகும்.
செலவு கூட இல்லை காய்ப்பு திறன் இது மாதிரி? மூணு லட்ச ரூபா செலவாகும்.
அது போட்டு அது என்ன பந்தலில் போட்டாலும் அந்த மார்க்கெட்டில் அதே காசு தான், தரையில் போட்டாலும் அதே காசு தான்.
இப்போ வந்து இந்த பாவை இந்த சுரக்காயினாலும் சரி இல்லை நீட்டு சுரக்காய் வந்து பயிர் பண்ணுறாங்களே, அதையும் தரையில் வளர்க்க முடியுமா?
ம் ஆ வளர்க்கலாம் வளர்க்கலாம்.
அதையும் தரையில் வளர்க்கலாம்.
பந்தலில் போட்டால் செலவு கூட, செலவுக்கான லாபம் என்ன ஒரு இருபது ரூபா விற்றா லாபம், பத்து ரூபா ஆறு ரூபா ஏழு ரூபா விற்றா என்ன லாபம் இருக்குது?
சரிங்க, லாபம். இது வந்து எல்லா காலநிலையிலும் போடலாம், மழை காலம் இது மாதிரி எல்லா இடத்துலையும் போட முடியுங்களா இல்லை இது மாதிரி?
இல்லை இல்லை, கொள்ளையாக இருந்தால் எந்த காலத்துலேயும் போடலாம்.
சரிங்க.
வயல் வந்து அந்த கோடை நாளில் மட்டும்தான்.
கோடை நாளில் பனிக்காலம் முடிஞ்சு மார்கழி தை முடிஞ்சதுக்கப்புறம் போட்டால் மட்டும் போடலாம்.
பனிக்காலம் முடிஞ்சு முடிஞ்ச அப்புறம் தான் போடலாம்.
இப்போ வந்து வெயில் தாக்குங்கனால எதுவும் இது பாதிப்பு அடைங்களாயா? மழை வெயில் தண்ணி நிறையா நின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வெயிலில் ஒன்றும் பாதிப்பெல்லாம் வராது. அதில் வீணாக போயிடும்,
அதில் மழை காலங்களில் போட்டால் வீணாக போயிடும்.
வீணாக போயிடும். மழை காலில் போட்டால் தண்ணி நின்று செடி இருக்கும், காய் இருக்காது, காய் அழுவிட்டே இருக்கும்.
ம் காய் இருக்காது. இப்போ இந்த கொடிகள் வந்து அடசலாக இருக்குங்க இல்லையா?
ம்
ஒரு கொடியிலேருந்து ஒரு ஒரு பின்னிக்கிட்டு இருக்கும். அதனால ஒரு பயிருக்கு இன்னொரு பயிருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுது,
அந்த பாதிப்பு அட அடைச்சலாக இருந்தால் தான் உனக்கு வந்து பில்லு ஏறாது, களை வராது.
களை வராமல் இருக்கும்.
களை வராமல் இருக்கிறது தான் நெரிச்சு போடுறது.
இப்போ இது முதல் முறையாக பண்ணுறீங்களா?
இல்லை,
எத்தனை முறை பண்ணியிருக்கீங்க அது மாதிரி?
மூணு வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கேன்.
மூணு வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
மூணு வருஷமாக.
இந்த சுரைக்காய்கள் வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க?
குழந்தை மாசமாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு உடம்பு நீர் வடியாமல் இருக்குல்ல, அவங்களுக்கு சில பேருக்கு அந்த ஜூஸ் வச்சு குடிக்கிறாங்க.
சரிங்க.
அது வந்து அது என்னத்துக்குன்னு தெரில. அது டாக்டர் சொல்கிறாங்களா, ஜூஸ் வச்சு குடித்தா உடம்பு இளைக்கும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அது என்னன்னு தெரில நமக்கு விவரம்.
இப்போ வந்து விதைகளை வந்து நீங்களா உற்பத்தி பண்ணுறதுனா பண்ணுறீங்களா?
இதையும் பண்ணிக்கலாம், கடையிலையும் வாங்கிக்கலாம்.
சரிங்க. அது விதைகளை வந்து பண்ணணும்னா நம்ம வந்து எப்படி அதை பண்ணணும்?
அது வந்து விட்டுடணும் காயை.
காயை விட்டுறணும்.
அந்த காய் இப்போ ஒரு காய் ஃபஸ்ட்டு விட்றோம்னா அது கொல்லை முடிஞ்சு செடியை பிடுங்குறப்ப தான் அந்த காயை எடுக்கணும்.
இப்போ வந்து இயற்கை உரங்களில் வந்து இந்த காய்கள் இருக்குங்க இல்லையா?
ம்
இந்த காய்கள் வந்து நல்லா பெருசாகிறதுக்கு என்ன மாதிரியான உரங்களை கொடுக்கணும்?
ம் அதான் யூரியா, கீர்த்தி, இல்லை டிஏபி, இல்லை காம்ப்ளெக்ஸ் ஏதோ ஒன்று கலந்து வைக்கணும்.
உரங்கள் வந்து அதிகமாக போயிருச்சுன்னா அதனால எதுவும் பாதிப்பு
அதெல்லாம் ஒன்று அது அதிகமாக போச்சுன்னா நிலத்தை அடைச்சிக்கும், அடைச்சிக்கும்
நிலத்தை அடைச்சிக்கும், வளர்ச்சிகள் வந்து அதிகமாக தான் இருக்கும், எந்த பாதிப்பும். சில இதுகளில் வந்து உரம் அதிகமாக போயிடுச்சுன்னா அதனால் கன்றுகள் வந்து செத்து போகுது.
பாதிப்பு. அது சாவாது, இதில் சாவாது.
இதில் சாவாது,
இது எப்படின்னா ஒரு தப்படி கொடி ஓடிச்சுன்னா அங்கே வேறு இறங்கிக்கும்.
உடனே இறங்கிக்கும்.
ஒன்றே அந்த இடத்துல இப்போ இந்த செடி அங்கே அந்த அந்த கொடி அங்கே போயிடுச்சுன்னா அந்த வேருக்கு அங்கே கீழே இறங்கிக்கும். ஈரம் இருந்தால் இறங்கும், ஈரம் இல்லைன்னா இறங்காது.
இது வந்து எல்லா மண்ணுலேயும் வளருங்களா? அந்த எல்லா மண்ணுலேயும் வளரும்.
எல்லா மண்ணிலையும் வளரும் வளரும்.
இப்போ வந்து புதுசாக இப்படி வந்து பண்ண வராங்கன்னா அவங்க வந்து எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி பண்ணலாம்? இதை
இது வந்து வரலான்னா ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது. ஒரு இப்போ விவசாயம் பண்ணுறவங்கள கேட்டுக்கிட்டு செஞ்சுக்கணும், கேட்டுக்கிட்டு செஞ்சுக்கணும்.
ஆலோசனை கேட்டுகிட்டே செஞ்சுக்கணும். சரிங்க,
நம்மளா யுக்தி செஞ்சோம்னா அது புரியாது, புரியாது.
புரியாது. இப்போ வந்து ஒரு சுரைக்காய் வந்து குறைஞ்சபட்சம் எவ்வளோ இடையில வருங்க உங்களுக்கு?
ஓ மார்க்கெட்டு கணக்கு வந்து ஒரு கிலோ, முக்கால் கிலோ, அரை கிலோ அந்த சைஸில் இருந்தால் தான் விற்கும்.
ம் விற்கும்.
இந்த மாதிரி சைஸில் போனால் விற்காது, விற்காது.
இந்த சைஸில் போனால் விற்காது. ரொம்ப பெருசாக போனால் முத்திடும்.
இது வந்து தெருவாட்டில் விற்கும். பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கொடுத்தாங்கன்னா வாங்கிவாங்க. பத்து ரூபா பதினஞ்சு ரூபா மார்க்கெட்டில் விற்காது.
சரிங்கய்யா, உங்களுடைய விவரங்களை வந்து தகவலை பகிர்ந்து கொண்டீங்க.
ம் ஆ
இந்த இது வந்து நேயர்கள் நிச்சயமாக பயனுள்ளது நம்புகிறேன். நன்றி, வணக்கம். என் தகவல் பகிர்ந்துக்கிட்டேன்.
நன்றி.
நன்றி. இந்த வீடியோ நிச்சயமாகவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.